தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வந்து மண்ணுக்குள்ளே இறங்குனதுக்கப்புறம் அல்லது வயல் காய்ந்ததுக்கப்புறம் வந்து வயல் வெடிக்கக்கூடிய நிலையில் லேசாக வெடிப்பு தெரிகிற கண்டிஷனில் நம்ம திரும்ப வந்து தண்ணி கட்டலாம். ஆனால் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் எப்போவுமே தண்ணி வயலில் வச்சுட்டே தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள், புதிய வேர்கள் உருவாகாமல் இருக்கிறது, அது மாதிரி வேர் அழுகல் வரக்கூடியது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரியான சூழ்நிலைகளை தான் நான் சொன்ன மேற்சொன்ன மருந்துகள் சாபிலைசர் அல்லது கார்பன் ப்ளஸ் மேங்கோசெப் இந்த மாதிரி மருந்துகளை வந்து இலை வழியாகவும் தெளிக்கலாம். அது மாதிரி நீங்கள் உரத்துலையும் கலந்து மிக்ஸ் பண்ணி போடலாம். அது மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து சாபிலைசர் பற்றி கேட்கும்போது கேட்குறாங்க, அது எப்படி மிக்ஸ் பண்ணுறது, எந்த உரத்து கூட மிக்ஸ் பண்ணுறதுன்றது கேட்குறாங்க. நம்ம நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கோம். சாபிலைசரை வந்து நீங்கள் இரண்டு முறையிலையும் பயன்படுத்தலாம். ஒன்று வந்து இலை வழியாக தெளிக்கிறது, ஏக்கருக்கு 500 கிராம் தெளிக்கலாம். அது மாதிரி வந்து நீங்கள் வேர் வழியாக உரத்துடன் கலந்து இடுவதும் வந்து ஏக்கருக்கு 500 கிராம் விட்டால் போதுமானது. அதை கலக்கும்போது எப்போவுமே ஒரு தார்பாய் போன்ற ஏதாவது ஒரு விரிப்பை போட்டு அது மேலே யூரியாவை கொட்டி அந்த யூரியாவுக்கு மேலே தான் வந்து நம்ம வந்து சாபிலைசரை கொட்டி மிக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கலக்கும்போது வந்து அந்த சாபிலைசர் வந்து நன்றாக யூரியாவுடன் ஒட்டியதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா யூரியா வந்து ஒயிட் கலராக இருந்தது ப்ளூ கலராக மாறிடும். இப்போ சாபிலைசர் முழுமையாக அதில் வந்து ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் அதை வேறு உரங்களுடன் கலந்து நீங்கள் தாராளமாக இடலாம். அது மாதிரி வந்து சிங்க் சல்பேட் ஏக்கருக்கு எத்தனை கிலோ இடணும் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம எல்லா வீடியோலையுமே சொல்கிறோம், சிங்க் சல்பேட் வந்து ஏக்கருக்கு 10 கிலோ. அதே மாதிரி நுண்ணூட்டம் வந்து ஏக்கருக்கு 10 கிலோ. நுண்ணூட்டம்னு சொல்லும்போது அதில் வந்து zinc, ferrous, manganese, molybdenum, copper, magnesium, manganese, boron போன்ற எல்லா சத்துக்களும் இருக்கிறனால அது வந்து இன்னும் வந்து அட்வான்டேஜாக இருக்கும். உங்களுக்கு வந்து நிறைய எல்லா சத்துக்களுமே இருக்கிறனால எந்தவித சத்து குறைபாடும் இல்லாத நல்ல அதிக வேர் வளர்ச்சி மற்றும் தூர்க்கிளைப்புகள் வரக்கூடிய ஒரு பயிர்களை வந்து உருவாக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துட முடியும். அது மாதிரி இது போட்டது மட்டும் இல்லாமல் அப்பப்போ தண்ணியை வந்து கொஞ்சம் இறங்க விட்டு இறங்க விட்டு அல்லது காய விட்டு காய விட்டு தண்ணி கட்ட வேண்டியது அவசியமானது. அது மாதிரி இலைவழி தெளிப்புறங்களும் கொடுக்குறது மூலமாக மட்டுமே உங்களுக்கு வந்து முழுமையான ஒரு நல்ல வளர்ச்சி இது எல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து எல்லாமே கிளியராக சொல்லியிருக்கேன். அது மாதிரி நிறைய விவசாயிகள் வந்து மருந்துகள் வந்து சரியான மருந்துகள் எங்கே கிடைக்கும், நாங்கள் எப்படி பெற்றுக்கொள்வது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் மருந்து அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி மருந்து தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். எல்லா நேரத்துலையும் கால் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. அதனால் வந்து நீங்கள் வந்து மருந்து தேவைப்படுற நண்பர்கள் மட்டும் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாளில் கிடைக்கக்கூடிய மாதிரி தரமான மருந்துகள் அனுப்பி வைக்கிறேன். தமிழ்நாடு ஃபுல்லாகவே அனுப்பிட்டுருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அது மாதிரி மேலும் விவசாயம் சார்ந்த வேறு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.
பொங்கலுக்கு தான் அரைக்காம விட்டுறீங்க. இப்போ பொங்கல் என்ன ஒரு வாரம் தானே ஆகுது. அதுக்கு முன்னாடி இது நடவு போட்டு எவ்வளோ நாள் ஆகுது? ஒரு மாதம் ஆகுது. சரி.